வலிமையான கடற்படைகளை கரிகாலன் வச்சுருந்தான்னு கூட சொல்லல, கரிகாலனுடைய முன்னோர்களே அந்த அளவுக்கு வலிமையான கடற்படைகளை வச்சுருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம இலக்கிய குறிப்புகள்லேருந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். சேர மன்னர்களில் மிகச்சிறந்த புகழ்பெற்ற மன்னன் அப்படின்னு பார்க்கும்போது cheran senguttuvan ஐ தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். ஒரு நாட்டோட வணிகத்தில் கையை வச்சோம்னா அந்த நாடு வந்து பெரிய அளவுக்கு வீழ்ச்சி அடையும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. துளுநாட்டை சேர்ந்தவர்கள் அந்த முடிவுக்கு தான் வராங்க. யவனத்திலேருந்து வரக்கூடிய நிறைய கப்பல்கள் வந்து கடம்பர்களால் கடும் அழிவுக்கு உள்ளாவது, பாதிப்புக்கு உள்ளாவது. இதனால் சேர நாட்டுக்கும் யவன நாட்டுக்கும் ஏற்படக்கூடிய அந்த கப்பல் போக்குவரத்தும் வணிகமும் கடுமையாக பாதிக்கப்படுது. அதனால் cheran senguttuvan தலைமையில் ஒரு வலிமையான கப்பற்படையை அனுப்பி மும்முனை தாக்குதல் நடத்தி அவர்களை வந்து காலி பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். உலக அளவில் பார்த்தோம்னா தமிழ் இலக்கியம், தமிழ் மொழி, தமிழக வரலாறு எந்த அளவுக்கு சிறப்பாக இருந்தது அப்படின்னு பார்க்குறதுக்கு பல்வேறு உதாரணங்கள் இருக்குது. நம்மை பொறுத்தவரையில் நாம் வந்து புராண கதைகளுக்கும் இதிகாச கதைகளுக்கும் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல் நம்மளுடைய வரலாற்று கதைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும், வரலாற்று நிகழ்வுகளுக்கும் முக்கியம் கொடுக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய வரலாறு தான் நமக்கு பெருமையை தவிர, ஏன்னா இதில் எல்லா நாட்டு வரலாறும் பார்த்திங்கன்னா அந்தந்த நாட்டு மக்களால் ரொம்ப சிறப்பாக பேசப்பட்டு வருது. நாம் மிகப்பெரிய தமிழர்களுடைய முன்னோடிகள் மிகப்பெரிய சாதனை படைத்திருந்தாலும் அவர்களை ஏதாவது ஒரு வகையில் விமர்சிச்சுட்டோ ஏதாவது ஒரு வகையில் வந்து குறை கண்டுபிடிச்சிட்டே இருக்கோம். அது வேணாம். ஓரளவு அந்த சிறப்பான இயல்புகள் நிறையா இருக்குது, அதை மட்டுமே இப்போ நம்ம பேச போகிறோம். அந்த வகையில் நாம் பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம்னா, பொதுவாக வந்து கடற்படைகள் இருக்குல்ல, மன்னர்களோட கடற்படைகளை பற்றி நிறைய பேசிகிட்டு இருக்கோம். மூவேந்தர்கள் அப்படின்னு பார்க்கும்போது சேரர், சோழர், பாண்டியர் அப்படி மூவேந்தர்கள் இருந்தால் கூட சோழர்களோட கடற்படை மிகப்பெரிய வலிமையானது. அதாவது என்ன சொல்கிறாங்க, கரிகால சோழனுடைய வெற்றியை பற்றி சொல்லிகிட்டே வரும்போது வெண்ணி குயத்தியார் அப்படிங்கிற ஒரு பெண்பார் புலவர் பாடியிருப்பார். நலியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வலிதொழில் ஆண்ட உறவோன் மருக கலியியல் யானை கரிகால் வளவ சென்று அமர்கடந்த நின் ஆற்றல் தோன்ற வென்றோய் நின்னினும் நல்ல நன்றோ கலிகொள் யானர் வெண்ணி பரந்தலை மிக புகழ் உலகமெய்தி புறப்புண் நாணி வடக்கிருந்தோனே அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து அந்த காலத்தில் சங்க இலக்கியத்தில் கரிகால் வளவனை பற்றி வெண்ணி குயத்தியார் பாடிய ஒரு பாடல் இருக்குது. இதில் என்னென்னா, நலியிரு முன்னீர் நாவாய் ஓட்டின்னா, அந்த நாவாய்ங்கிறது வந்து போர்க்கப்பல்கள் இல்லையா? அந்த காலத்தில் இந்த அளவுக்கு வசதியான கப்பல்கள் இருந்ததா என்னன்னு தெரியாது. கப்பல்கள் வந்து அந்த அளவுக்கு படை வீரர்களை ஏற்றி சென்று வெவ்வேறு நாடுகளுக்கு வெற்றி கொள்ளக்கூடிய அளவுக்கு வலிமையான கடற்படைகளை கரிகாலன் வச்சுருந்தான்னு கூட சொல்லல, கரிகாலனுடைய முன்னோர்களே அந்த அளவுக்கு வலிமையான கடற்படைகளை வச்சுருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம இலக்கிய குறிப்புகள்லேருந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ கடற்படைக்கும் கடற்படை சார்ந்த வெற்றிகளுக்கும் வந்து முன்னோடிகளாக திகழ்ந்தவர்கள் சோழர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே சமயத்தில் முதன் முதல்ல வரலாற்றில் கடலுக்கு நடுவே சண்டை போட்டு வெற்றி கொண்டவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது சேரர்கள் தான் அந்த சிறப்புக்கு உரியவர்கள். சேரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவர்கள் வீரத்தில் மட்டும் சிறந்தவர்கள் இல்லை, மான ரோசத்தில் ஒரு மிகச்சிறந்தவர்கள். தமிழ் இலக்கியத்துக்கு அவர்கள் ஆற்றியுள்ள பங்களிப்புங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இதை நம்ம போக போக பின்னாடி சொல்ல போகிறோம். இப்போ நம்ம சொல்ல போகிறது என்ன, தமிழக வரலாற்றில் கடல் போர் புரிந்த முதல் தமிழ் மன்னன் யார், இதோட பின்னணி என்ன, இதை தான் நம்ம இந்த டாப்பிக்கில் பேச போகிறோம். சேர மன்னர்களில் மிகச்சிறந்த புகழ்பெற்ற மன்னன் அப்படின்னு பார்க்கும்போது cheran senguttuvan ஐ தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். அவன் தான் வந்து வடநாட்டுக்கு படையெடுத்து போய் கனகன் விஜயன் அப்படிங்கிற இரு மன்னர்களில் அங்கேருந்து கல்லை எடுத்து அவன் தலையில் தூக்கிட்டு வந்து இங்கே கண்ணகிக்கு சிலை வடித்தான், கோயில் வடித்தான் அப்படிங்கிற பல வெற்றிகளை நம்ம பார்த்துருக்கோம். அதாவது வந்து ஒவ்வொரு மன்னர்கள் அப்படி பார்த்துட்டு வரோம். cheran, சோழன், பாண்டியன், பல்லவன் இப்படி பல பேரை பார்த்துட்டு வரும்போது தோல்வி காணாத மாவீரர்கள் பட்டியலில் வந்து பார்க்கும்போது cheran senguttuvan உக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு உண்டு. அவன் சின்ன வயதுலேருந்து கடைசி அவனுடைய ஆட்சி காலம் முடிகிற வரைக்கும் அவன் வந்து எந்த போர்லையும் தோல்வி காணாத ஒரு மாவீரனாக தான் திகழ்ந்திருக்கான். அப்பேற்பட்ட தமிழ் மன்னன் தான் கடல் போர் செய்த முதல் தமிழ் மன்னன் அப்படிங்கிற ஒரு சிறப்புக்கு உரியவன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ அந்த போர் எப்படி ஆரம்பிச்சது, அதோட பின்னணி என்ன, யார் யாருக்கு நடந்தது அப்படிங்கிறத பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி ஒன்று தெரிஞ்சுக்கணும். இந்த cheran senguttuvan ஓட தந்தை வந்து imayavaramban nedunjeralathan அப்படின்னு பேர். அவன் ஒரு வலிமையான மன்னன். அவனுக்கு வந்து இரண்டு மனைவிகள், அதாவது பட்டத்தரசிகள் அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்து ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா சோழ நாட்டை சேர்ந்த நற்சோனை, இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஆவியர்குடி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஆவியர்குடியை சேர்ந்த பதுமன் தேவி அப்படிங்கிற இரு மனைவியர். இதில் வந்து நற்சோனைக்கு வந்து இரண்டு ஆண் மகன்கள், ஒன்று வந்து cheran senguttuvan, இன்னொன்று வந்து silapathikaaram படைத்த ilangovadikal. அதே போல் பதுமன் தேவிக்கு பார்க்கும்போது kalangai kanni narmudi seral அப்படிங்கிற ஒருத்தவன், அடுத்தது aadu kotpattu seraladhan. இந்த மூணு பேருமே மாவீரர்களாக தான் திகழ்ந்திருக்காங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதுக்கான குறிப்புகளும் நிறைய நம்மக்கிட்ட இருக்குது. அதையும் தாண்டி பார்க்கும்போது இலக்கியத்தில் மிகப்பெரிய அளவு தமிழ் இலக்கியத்தில் முதல் காப்பியம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிலப்பதிகாரத்தை படைத்த ilangovadikal cheran senguttuvan உடைய தம்பிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ சேர மன்னர்கள், சேர வம்சத்தை சேர்ந்தவர்கள் வந்து இலக்கியத்துக்கும் தமிழுக்கும் எந்த அளவுக்கு தொண்டாற்றி இருக்காங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதில் என்ன, இந்த போர் எப்படி நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது imayavaramban nedunjeralathan வந்து சேர நாட்டோட மிக வலிமையான மன்னனாக இருக்கான். அதாவது அந்த காலத்தில் வலிமையான யானைப்படைகள் வந்து யார்கிட்ட இருந்ததுன்னா சேரர்கள்ட்ட தான் இருந்தது. சோழர்களை விடவும் பாண்டியர்களை விடவும் அவங்க வந்து மிகுந்த அளவுக்கு வலிமையாக இருந்த ஒரு காலகட்டத்தில் அப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறு நாடுகள் இருக்குல்ல, அந்த நாடுகள் வந்து இன்னொரு நாடுகளோட சேர்ந்துக்கிட்டு இந்த பேரரசருக்கு பல நேரங்களில் வந்து அச்சுறுத்தலாக இருக்கிறது உண்டு. இப்போ சேர நாட்டில் வந்து யானை தந்தத்துக்கு மிகச் சிறப்பு பெற்றது, மிளகு எவ்வளோ பெரிய சிறப்பு, அந்த மாதிரி இந்த நறுமணம் வீசக்கூடிய அந்த ஏலக்காய், இந்த மாதிரி பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா உலக அளவில் புகழ் பெற்றதில்ல. கௌர்ணேயம் அப்படிங்கிற ஒரு முத்து கூட சேர நாட்டில், நம்ம முத்துனாலே பாண்டிய நாடை தானே சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் கௌர்ணேயம் அப்படிங்கிற ஒரு முத்து வந்து சேர நாட்டில் மிகச் சிறப்பு வாய்ந்த முத்தாக கருதப்பட்டிருக்கு. இந்த முத்துக்கள் வந்து வெளிநாடுகளுக்கு அதிகமாக ஏற்றுமதியாகிருக்கு. அப்போ தமிழர்கள் பார்த்திங்கன்னா ஆதி காலத்திலேருந்தே யவனர்களோட வணிகம் செய்திருக்காங்க. பல நாடுகளோட கடல் வணிகம் செஞ்சுருக்காங்கல்ல. அப்படி கடல் வணிகம் செய்யும்போது yavanam அப்படின்னு சொல்கிறோம்ல, இது yavanam அப்படிங்கிறது ஐரோப்பிய நாடு தானே. அயோனிகா அப்படிங்கிற ஒரு ஊர் தான் பின்னாடி வந்து yavanam அப்படின்னு நம்ம அழைக்கப்படுது. அந்த நாடு இப்போ இல்லை, இத்தாலி பக்கத்தில் இருந்தக்கூடிய ஒரு பகுதியாக இருந்தது. இப்போ மற்ற நாடுகளோட சேர்ந்ததுனால அதோட பேரும் தனித்தன்மையும் மறைஞ்சு போயிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த யவனத்திலேருந்து கப்பல்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு தமிழகத்தை நோக்கி வந்து இங்கே இருக்கக்கூடிய பொருள்கள், யானை தந்தங்கள், அதுக்கப்புறம் வந்து ஆடைகள், இந்த பருத்தி நூல் ஆடைகள் வந்து ரொம்ப வந்து புகழ்பெற்றது இருக்கும்ல. பருத்தி நூல் ஆடைகள், மிளகு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த யவன கப்பல்கள் இங்கே வந்து பெரிய அளவுக்கு வாங்கிட்டு போய் அதை அவங்க நாடுகளில் அதை விட அதிகமாக லாபம் வச்சு பெரிய அளவுக்கு வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ யார் வந்து இங்கே இருக்கக்கூடிய மன்னர்களில் கடல் வணிகத்தில் சிறந்தவர்களாக இருக்காங்களோ அந்த நாடு வலிமை பெற்ற நாடாகவும் செல்வச் செழிப்பு உள்ள ஒரு நாடாகவும் திகழ்ந்துகிட்டு இருக்கும். அந்த காலகட்டத்தில் imayavaramban nedunjeralathan சேர நாட்டை ஆட்சி செய்த காலத்தில் சோழ நாட்டை விட பாண்டிய நாட்டை விட மிக வலிமையான நாடாக திகழ்ந்தது தான் அந்த சேர நாடு. அப்போ சேர நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு பார்க்கும்போது துளு நாடு. இந்த துளு நாடு அப்படின்னு ஏன் அதுக்கு பேர் வந்ததுன்னா, அதுவும் தமிழகத்தோட ஒரு பகுதி தான். அவர்களும் தமிழ் மன்னர்கள் தான். நன்னன் அப்படிங்கிற மன்னர்கள் தான் அந்த துளு நாட்டை வந்து ஆட்சி செய்தவர்கள். அந்த துளுன்னா அது ஏதோ வேற ஒரு மொழி அப்படின்னு நினச்சிக்கூடாது. துளு அப்படிங்கிற பேருக்கு வந்து எதிர்த்தல், போரிடுதல் அப்படிங்கிற ஒரு பேர். அவர்களும் மிகச்சிறந்த மன்னர்கள், மிகச்சிறந்த போர் வீரர்கள், வள்ளல் தன்மையில் மிகச்சிறந்தவர்கள். அவர்களை வந்து சங்க இலக்கிய புலவர்கள் பெரிய அளவுக்கு போற்றி பாடியிருக்காங்க. அப்போ அது வந்து ஒரு சின்ன நாடு தான். அந்த துளுநாடு என்ன பண்ணியிருக்காங்க, துளு நாட்டுக்கும் இந்த சேர நாட்டுக்கும் இடையில அப்பப்போ நிறைய போர்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு கட்டத்தில் இதை எப்படி வந்து சேர நாட்டை வந்து துளு நாட்டால் சமாளிக்க முடியாது. ஏன்னா துளு நாடுங்கிறது சேர நாட்டை ஒப்பிடும்போது அது ஒரு சின்ன நாடு தான். அதே சமயத்தில் சேர நாடு மிகப்பெரிய நாடு. இந்த யானை காதில் எறும்பு பூந்த மாதிரி இந்த துளுநாட்டுக்காரன் கொடுக்குற குடைசல் வந்து சேர நாட்டுக்கு வந்து பல வகையில் துன்பமாகவே இருந்துக்கிட்டு இருந்தது. ஒரு கட்டத்தில் துளுநாட்டுக்காரன் என்ன நினைக்கிறான்னா, ஒரு நாட்டோட வணிகத்தில் கையை வச்சோம்னா அந்த நாடு வந்து பெரிய அளவுக்கு வீழ்ச்சி அடையும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. துளுநாட்டை சேர்ந்தவர்கள் அந்த முடிவுக்கு தான் வராங்க. அப்போ யவனத்திலேருந்து வரக்கூடிய கப்பல்கள் போக்குவரத்தையும் இந்த யவன நாட்டுக்கும் சேர நாட்டுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த வணிகத்தை வந்து பிரேக் பண்ணி விட்டுட்டோம்னா நிச்சயமாக சேர நாடு கடுமையாக பாதிக்கப்படும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும்போது இந்த கடம்பர்கள் அப்படிங்கிறவங்க வந்து சேர நாட்டுக்கும் துளு நாட்டுக்கும் இடையில உள்ள மேற்கு கடற்கரை பகுதியில் ஒரு அது வந்து சிறு சிறு தீவுகளாக உள்ளதில் அவங்க வந்து ஆட்சி செய்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து துளு நாட்டுக்கு கட்டுப்பட்ட ஒரு நாடு. ஆனால் அவர்கள்ட்ட என்ன பெரிய சிறப்புன்னா கடல் போரில் வந்து மிகச் சிறந்தவர்கள் அவங்க.
அதாவது வணிக கப்பல்கள்லாம் வருதுல்ல, அந்த வணிக கப்பல்களில் புகுந்து கொள்ளையடிச்சிட்டு போனாங்கன்னா அவங்கள யாருமே கண்டுபிடிக்க முடியாது. அவங்களுக்கு ஏன் கடம்பர்கள் அப்படின்னு பேர் வந்ததுன்னா, அந்த தீவில் இருக்கக்கூடிய அந்த கடம்ப மரத்தை காவல் தெய்வமாக அவங்க வந்து வழிபட்டதுனால அவர்களுக்கு கடம்பர்கள், கடம்பர் குலத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் வந்துருச்சு. அப்போ துளுநாட்டை ஆட்சி செய்யக்கூடிய நன்னன் என்ன பண்ணுறான்னா, கடம்பர்கள் அவங்களுடைய கட்டுப்பட்ட நாடு தானே, அப்போ கடம்பர்களை கூப்பிட்டு வணிகத்துக்காக யவனத்திலேருந்து வரக்கூடிய கப்பல்கள் இந்த மேற்கு கடற்கரை வழியாக தானே போகணும். அப்போ வந்து அந்த கப்பல்களில் புகுந்து கொள்ளையடிச்சிட்டு இந்த கப்பல் மீது தாக்குதல் நடத்திட்டு தப்பிச்சு ஓடுங்க, நான் வந்து பாதுகாப்பு கொடுக்குறேன் அப்படின்னோன்னா அவர்கள் என்ன பண்ணுறாங்க, சேர நாட்டுக்கு வரக்கூடிய அனைத்து கப்பல்கள் யவனத்திலேருந்து வருதில்ல, அந்த கப்பல்களில் புகுந்து கொள்ளையடிச்சிட்டு பல்வேறு தாக்குதல்கள்லாம் நடத்திட்டு போகிறதுனால ஒரு கட்டத்தில் அவங்க எப்படி பாதுகாப்பு வர்றதுன்னே தெரியல. இப்படி வந்து யவனத்திலேருந்து வரக்கூடிய நிறைய கப்பல்கள் வந்து கடம்பர்களால் கடும் அழிவுக்கு உள்ளாவது, பாதிப்புக்கு உள்ளாவது. இதனால் சேர நாட்டுக்கும் யவன நாட்டுக்கும் ஏற்படக்கூடிய அந்த கப்பல் போக்குவரத்தும் வணிகமும் கடுமையாக பாதிக்கப்படுது. இன்னொரு பக்கம் அந்நிய செலாவணியும் குறையிறதுனால சேர நாடு வந்து கொஞ்சம் பொருளாதாரத்தில் ஒரு சின்ன நெருக்கடியை சந்திக்க வேண்டிய சூழல் வருது. அப்போ தான் இந்த சேர நாட்டை வந்து எப்படி இந்த கடம்பர்களை முதல்ல ஒழிச்சாதான் நாம் வந்து இந்த யவன வணிகத்தை வந்து ரொம்ப சிறப்பாக செய்ய முடியும். அப்போ கடம்பர்களை ஒழிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்க்கும்போது, கடம்பர்களை வந்து அவர்கள் வந்து எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் இந்த நாடு சின்ன நாடாக இருந்தாலும் அவர்கள்ட்ட மீது தாக்குதல் நடத்துறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா அந்த நாட்டுக்கு தாக்குதல் நடத்த போனீங்கன்னா அத்தனை பேரும் கடலில் ஏதாவது ஒரு ரோட்டில் தப்பிச்சு போயிடுவாங்க. இன்னொரு பக்கம் அவங்க எங்கே இருக்காங்க, எப்போ வராங்கங்கிறதே கண்டுபிடிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கும்போது இந்த imayavaramban nedunjeralathan என்ன பண்ணுறாருன்னா, kalangai kanni narmudi seral, aadu kotpattu seraladhan, cheran senguttuvan இந்த மூன்று பேர்களையும் கூப்பிட்டு இந்த கடம்பர்களை எப்படி அழிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனை கேட்குறாரு. அதில் வந்து போர் தளபதிகள் மற்ற எல்லா வீரர்களும் கலந்துக்கிறாங்க. அவங்க எல்லாம் சொல்கிற ஆலோசனை என்னன்னா, ஒரே நேரத்தில் ஒரு மூன்று தரப்புலேருந்து ஒரு தாக்குதல் நடத்தணும். அதாவது வந்து கடம்பர்கள் ஆட்சி செய்யக்கூடிய அந்த தீவை வந்து சேர நாட்டு படைகள் வந்து அதை சுற்றி முற்றுகையிடணும். அப்போ ஒரு படை வந்து kalangai kanni narmudi seral தலைமையில் ஒரு பகுதியை முற்றுகையிட்டதுன்னா, இன்னொரு பகுதியை ஆடுகோட்பாட்டு சேரலாதன் தலைமையில் இன்னொரு படை அதை முற்றுகையிடணும். அதையும் மீறி அவர்கள் கடலில் தப்பிச்சு போயிட்டாங்கன்னா அந்த கடலில் ஒரு படைக்கு வந்து தலைமையேற்றுக்க போகிறது வந்து cheran senguttuvan தலைமையில் ஒரு மிகப்பெரிய கப்பற்படை ஒன்று தலைமையேற்று போகணும். அந்த படை வந்து கடலில் வந்து அவங்கள வந்து எப்படியும் இந்த கடம்பர்களை விட்டுடக்கூடாது. அதாவது வந்து நிலப்பகுதியில் சண்டை நடந்தால் அது வந்து kalangai kanni narmudi சேரலும் ஆடுகோட்பாட்டு சேரலாதன் தலைமையிலான படையும் அவர்களை வென்றுடும். ஒருவேளை அவர்கள் நிலப்பகுதியிலேருந்து தப்பிச்சு கடலுக்கு வந்துட்டாங்கன்னா அவர்களை வெற்றி கொள்வது அவ்வளோ சாதாரண விஷயம் அல்ல. அவர்கள் தப்பிச்சு ஓடுனா கூட அதை பிடிக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அதனால cheran senguttuvan தலைமையில் ஒரு வலிமையான கப்பற்படையை அனுப்பி மும்முனை தாக்குதல் நடத்தி அவர்களை வந்து காலி பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துடுறாங்க.
அந்த முடிவு எடுத்ததுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாங்கன்னா, aadu kotpattu seraladhan தலைமையில் ஒரு படையும் kalangai kanni narmudi seral தலைமையில் ஒரு படையும் அந்த கடம்ப நாட்டை போய் முற்றுகையிடுறாங்க. இன்னொரு பக்கம் அவர்கள் அங்கேருந்து தப்பிச்சு கடல் வழியாக வந்துட்டு இருக்கும்போது இந்த பகுதியில் cheran senguttuvan தலைமையிலான கப்பற்படையும் நேரடியாக போய் மோதுது. இந்த சண்டை தான் முதன் முதல்ல கடலுக்குள்ளாவே, அதாவது கடல் பகுதியிலேயே இருந்து இரு தரப்புக்கும் நடந்த ஒரு சண்டையாக தமிழ் இலக்கியங்களில் சொல்லப்படுது. அந்த சண்டையில் பார்த்திங்கன்னா கடுமையான சண்டை. சேர நாட்டு படைகள் எவ்வளவு வலிமையான படைகளாக இருந்தால் கூட, cheran senguttuvan மாவீரனாக இருந்தாலும் கூட கடல் நடுவே சண்டை போடுறது, அதுவும் கடம்பர்களோட சண்டை போடுறதெல்லாம் அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு அந்த கடம்பர்கள் அனைவரையும் அந்த கடல் சண்டையில் வெற்றி கொள்கிறாரு cheran senguttuvan. அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, cheran செங்குட்டுவனுக்கு கடல் பிறக்கோட்டி செங்குட்டுவன் அப்படிங்கிற ஒரு பேரே உண்டு. இன்னொரு பக்கம் இந்த சண்டையில் கடம்பர்கள்லாம் அழிந்த பிறகு நேராக படையெடுத்துகிட்டு போய் அந்த கடம்ப நாட்டை அழிச்சிட்டு அந்த கடம்ப மரங்களையும் அழிச்சிட்டு அதுலேருந்து வந்து போர் முரசு செய்து சேர நாட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றது. அந்த கதை எப்படியே இருக்கட்டும். இதை பரணர் அப்படிங்கிற சங்கப்புலவர் எப்படி பார்த்தாருன்னா, தானை மன்னர் யார் உளர் நின் முன்னும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த சங்க இலக்கியத்தில் அந்த வரி வருது. அப்போ சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், மற்ற குறுநில மன்னர்கள், கடைச்சங்க வள்ளல்கள் எல்லாருக்கும் பல சிறப்புகள் இருந்தால் கூட முதன் முதல்ல கடல் போர் புரிந்த தமிழ் மன்னன் அப்படிங்கிற சிறப்பு வந்து cheran செங்குட்டுவனுக்கும் அந்த சேரர் வம்சத்துக்கு மட்டுமே உண்டு அப்படிங்கிறது நம்ம வரலாற்றில் நினைவு கூறத்தக்க ஒரு விஷயமா இருந்தது. என்ன நேயர்களே, இந்த வரலாற்று தகவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.